ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நடிகை ராதா நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய 19 படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1981இல் அலைகள் ஓய்வதில்லை, 1981இல் டிக் டிக் டிக், 1982இல் கோபுரங்கள் சாய்வதில்லை, 1983இல் வெள்ளை ரோஜா, 1983இல் சந்திப்பு, 1983இல் தூங்காதே தம்பி தூங்காதே, 1983இல் பாயும் புலி, 1984இல் நான் மகானல்ல வேங்கையின் மைந்தன் தாவணி கனவுகள், 1985இல் ஒரு கைதியின் டைரி முதல் மரியாதை, 1986இல் அம்மன் கோயில் கிழக்காலே மெல்ல திறந்தது கதவு, 1987இல் எங்க சின்னராசா நினைவே ஒரு சங்கீதம், உழவன் மகன், சட்டம் ஒரு விளையாட்டு, 1989இல் ராஜாதி ராஜா. இந்த 19 படங்களும் நடிகை ராதா நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.